இந்த 2026இல் என்னென்னமோ சாதிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி தான் ஆரம்பித்தேன். ஆனால் ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு கூட முடியல. அந்த மீம்ஸ் தான் ஞாபகம் வந்துடுச்சு, நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி. அந்த மாதிரி தான் டெய்லி வீடியோ எடுக்கிறேன், ஆனால் அதை அப்லோட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் ஏன் தான் எனக்கு இப்படி இருக்குதுன்னு தெரியல. 2026 ஒஸ்ட்டுப்பா, 2025 தேவலாம் அப்படின்னு தோணுது. ஓகே, நேற்று வச்சுருந்த இந்த சீரக குழம்பு ரெசிபி கேட்டிருந்தீங்களே, அவங்களுக்காக தான். கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு வீடியோ பார்த்துருங்க. ஒரு கடாயில் வந்து எண்ணெய் விட்டு அதில் சீரகம் தாராளமாக போட்டு வெடித்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தாராளமாக உரித்து போட்டு அதுவும் வதங்கினதுக்கப்புறம் ஒரு முழு பூண்டு உரித்து அதையும் இடித்து சேர்த்துக்குங்க. வீட்டில் வெங்காயம் தக்காளி தவிர வேறு எதுவுமே இல்லைன்னா இந்த குழம்பு ப்ரிஃபர் பண்ணுவேன். சூப்பராக இருக்கும், நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பழுத்த தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி அதையுமே சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்மளோட குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்து நல்லா அந்த எண்ணெயோட இந்த மிளகாத்தூளை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் எந்த குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எண்ணெயில் மிளகாத்தூளை வதக்கி விடும்போது அதோட கலர் வந்து உங்களுக்கு நல்லா டார்க்காக கொடுக்கும். கார மிளகாத்தூள் போடாமலே உங்களுக்கு கலர் டார்க்காக கிடைக்கும். அது வந்து நீங்கள் அப்படியே குழம்பு தண்ணி கொதிக்கும் போது அந்த தூள் போட்டிங்கன்னா அந்த கலர் கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு அப்படி தான் நிறைய பேர் வீடியோவில் சொல்கிறாங்க. திட்டமாக புளி ஊற வச்சு அதையுமே கரைச்சி ஊற்றி எடுத்துக்கலாம். இது நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்மளோட குழம்பே ரெடி ஆகிடுச்சு. டைமும் உங்களுக்கு சேவ் ஆகும், சிம்பிளாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. அதாவது கார குழம்பு மாதிரி இருக்காது, அந்த சீரக வாசனையில் வந்து குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதுவுமே கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். குழம்பு ரெடி. அப்புறம் வாழைத்தண்டு பொரியல் இதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கார குழம்புக்கு ஒரு லைட்டான பொரியலாக வச்சுக்கோங்க. ஒரு அப்பளம், ஒரு ஆம்லேட்டு, இந்த மாதிரி லைட்டாக மிளகாத்தூள் இல்லாத காய்கறியாக அந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். வாழைத்தண்டு வேஸ்ட்டான மாதிரி இருந்தது, சரின்னு அதை நான் கட் பண்ணி செஞ்சுட்டேன். வாணலில் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா தாளிச்சதுக்கப்புறம் வாழைத்தண்டை போட்டுக்கலாம். வாழைத்தண்டை மெலிசாக கட் பண்ணுறது ஒரு கலை. அதை மெலிசாக நீங்கள் கட் பண்ணுறதுல அதோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அந்த கலை எனக்கு வரல, மெலிசாக என்னால் கட் பண்ண முடியல. அரிவாமனையில் கட் பண்ணால் கொஞ்சம் மெலிசாக வரும். நான் கத்தியில் தான் கட் பண்ணேன். அது இல்லாமல் இது ரொம்ப அடித்தண்டா, அந்தளவுக்கு எனக்கு ஸ்லைஸ் ஸ்லைஸாகவும் வரல. சரி பரவாயில்ல, எல்லாம் மென்று தானே சாப்பிட போகிறோன்னு கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டேன். கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் வதங்கினதுக்கப்புறம் அரிஞ்சு வச்ச வாழைத்தண்டு போட்டுட்டு அதோட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, அவ்வளோதான். காஞ்ச மிளகாய் காரம் தான் இதுக்கு. உப்பும் திட்டமாக தான் போடணும், ஏன்னா அதிகமாக உப்பு வந்து அதை எடுக்காது. அதனால் இது எல்லாமே போட்டுட்டு வேகிறதுக்காக மூடி வச்சாச்சு. நல்லா இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தாலே நல்லா வெந்து வந்துடும்.
அதுக்கப்புறம் அதே ஒரு கலரு கலரி விட்டுட்டு கேப்பில் வந்து முருங்கைக்கீரை உடச்சி வச்சுருந்தா அதையுமே போட்டுக்கலாம். வாழைத்தண்டு கூட முருங்கைக்கீரை போட்டு பொரியல் பண்ணும்போது அது டேஸ்ட் மட்டும் இல்லை, அதோட ஹெல்த் பெனிஃபிட்டும் அதிகமாக இருக்கும். வாழைத்தண்டில் வந்து உங்களுக்கு நார் சத்து இருக்குது, முருங்கைக்கீரையில் வந்து அயன் சத்து இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான இதுவாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வாழைத்தண்டு தனியாக சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், முருங்கைக்கீரையோடு சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் முருங்கைக்கீரையும் தனியாக சாப்பிடும்போது சிறு கசப்பாக இருக்கும். ஆனால் வாழைத்தண்டு கூட சேர்த்து சாப்பிடும்போது அந்த கசப்பு தனியாக இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு நாங்கள் தொட்டுக்கிறதுக்கெலாம் விட முன்னாடி தட்டில் போட்டு எங்கள் அம்மா கொடுத்துருவாங்க. அதையே வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி சாப்பிட்ருவோம். ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். வாழைத்தண்டு பொரியலும் ரெடி. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை வாழைத்தண்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த தோசை சைக்கோ தோசை சைக்கோன்னு நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. தலைவர் வந்து காரக்குழம்பு சைக்கோ. நேற்றே வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன். அப்படி தான் எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். தோசைக்கு காரக்குழம்பு ஊற்றி சாப்பிடுவார், இட்லிக்கு காரக்குழம்பு ஊற்றி சாப்பிடுவார், சப்பாத்திக்கும் காரக்குழம்பு கொடுத்தா சாப்பிடுவார், பூரிக்கு கூட காரக்குழம்பு சாப்பிடுவார், பொங்கலுக்கு கூட காரக்குழம்பு சாப்பிடுவார். அப்படி தான் சட்டை போடாமல் இருந்ததுனால அவரோட எக்ஸ்பிரஷன் காமிக்கல. அப்புறம் ஒரு வழியாக பசங்களுக்கு சாப்பாடு பேக் பண்ணி அனுப்பிட்டேன். பசங்க வந்து 2 நாள் லீவ் இல்லையா, அதனால் பேக்கெல்லாம் அவங்க ஆயா வீட்டிலே இருந்துச்சு. லீவ் லெட்டர் மட்டும் எழுதி கையில் பட்டம் விடுற மாதிரி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அவங்கள அந்த பக்கம் அனுப்பி விட்டுட்டு இந்த பக்கம் நான் வந்து 2 தோசை வச்சு தட்டு நிறையா வாழைப்பூ பொரியலோட சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் மதியத்துக்கு பார்த்திங்கன்னா காரக்குழம்பு அப்பளம் பொரிச்சுக்கிட்டேன். சாப்பிட்டு லாகின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வேலை அப்படியே டைட்டாக போயிட்டு இருந்தது. இந்த ஈவினிங் டைம்லலாம் ரொம்ப டைட்டாக இருக்கும் வேலை.
பொங்கல்
அதனால் நைட்டில் வந்து டிஃபன் வந்து எவ்வளோ சிம்பிளாக இருக்குமோ அவ்வளோ சிம்பிளாக தான் யோசிச்சு பார்த்தேன்.
கலப்பேன்.
சரி கொஞ்சோண்டு பொங்கல் மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டக்குன்னு பொங்கலை தாளித்து வச்சுட்டேன்.
நைட்டில் என்ன சாப்பிடலாமா அப்படின்னு நானே தாளிச்சு எப்படியும் நான் என்ன தோசை ஆகும்.
ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். பச்சரிசியும் பச்சை பருப்பையும் சேர்ந்து கழுவி குக்கரில் விசில் போட்டுட்டு நம்ம மாட்டுக்கு வந்து நம்ம வேலையை பார்த்துட்டே இருக்கலாம்.
நினைக்கிறேன்.
அது விசில் அடித்து நம்மளை கூப்பிடும்.
இருக்கு.
அப்படியே அந்த கேப்பில் போயிட்டு விசிலை ஆஃப் பண்ணுறதுக்குள்ளே சட்னி அரைச்சி ரெண்டுத்தையும் தாளித்து எடுத்துகிட்டு வந்துட்டா நமக்கு பொங்கல் ரெடி ஆகிடும்.
தயார் பண்ணேன். அப்புறம் காரக்குழம்பு நீங்கள் தோசை
தலைவருக்கு கொஞ்சோண்டு காரக்குழம்பு இருந்துச்சு, அது கூட பொங்கல் கொடுத்தோன்னா அப்படியே ரசித்து ருசித்து சாப்பிட்டு ஆஹா ஓஹோன்னு பாராட்டிட்டாரு.
செய்யணும். காரக்குழம்பு காரமாக தோசை
காரக்குழம்பு எவ்வளோ மொக்கையாக வச்சுருந்தாலும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்றது வரும்.
காரமாக காரக்குழம்பு
அதாவது நமக்கு எனக்கு எப்படி ஒரு மீன் குழம்போ எப்படி ஒரு கறி குழம்போ அது மாதிரி தலைவருக்கு காரக்குழம்பு.
தயாராக பண்ணிட்டேன்.
ஆனால் எனக்கு காரக்குழம்பு கொஞ்சம் கூட பிடிக்காது. அதனால் எப்பயாவது தான் வீட்டில் இருக்கும். நைட்டு பொங்கல் எல்லாம் கும்பலாக உட்காந்து சாப்பிட்டு இந்த நாள் இப்படி தான் முடிஞ்சுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.